நம்ம காட்டு தோட்டம் வீட்டிலலாம் இருந்த மூலிகை வந்து இப்போ king of herbs, மூலிகைகளின் அரசன் ஆயிடுச்சு நம்மளோட பிருங்கராஜ் கரிசலாங்கண்ணி. சின்ன வயசில் தோட்டத்தில் வயலில் இருக்கிறதெல்லாம் பறித்து அம்மியில் வச்சு அரைச்சி தலையில் தேய்ச்சி குளித்த காலங்கள் போய் இப்போ ஆயுர்வேத கடைகளையும் நாட்டு மருந்து கடைகளையும் மட்டும்தான் கிடைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு அதோட நிலமை. காரணம் என்னென்னா நம்ம அதை அதிகமாக தேடுறதில்ல. இப்போது பழசெல்லாம் புதுசாக வர்றதுக்கான நேரம் இதுன்னு நான் நினைக்கிறேன். நம்மளோட ஹேரை ரீக்ரோத் பண்ணுறதுக்காகவும் ஹேர் ஃபாலிகல்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதாகவும் ஸ்கேல்பை நரேஷ்மெண்ட்டாக வைக்கிறதுக்காகவும் இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணியிருக்கேன். நம்மளோட ஹேரில் இருக்க ஸ்கேல்பில் இருக்க டேண்ட்ரஃபாக இருக்கட்டும், இச்சிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே ரெடியூஸ் ஆகும். ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான். நம்ம வந்து கரிசலாங்கண்ணி, prammi ரெண்டு ஆட் பண்ணியிருக்கோம். இது கூட நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணு எண்ணெய் ஆட் பண்ணி அப்படியே காய வச்சு பொடி பண்ணி ஆட் பண்ணலை, அப்படியே வந்து நம்ம ஃப்ரெஷ் லீவ்ஸ் ஆட் பண்ணி இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஹேர் ஆயில் வேணுங்கிறவங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஹேர் ஆயிலோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு நான் சொல்கிறேன்.